முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தூக்கமே போய்விடுகிறது. இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலினை தூங்க விடாமல் இருக்கின்ற தலைவராக திரு அண்ணாமலை விளங்கி கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, இஃப்தார் நோன்பை பாரதிய ஜனதா கட்சி நடத்தாமல் வேறு யார் நடத்த முடியும்? உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம்கள் வாழுகின்ற இந்த இந்தியாவை ஆளுகின்ற நரேந்திர மோடியினுடைய கட்சிதான் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்த முடியும். அருமை நண்பர்களே, ஒரே ஒரு கதையை சொல்லி விடைபெறுகிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினசரி பள்ளிவாசலுக்கு தொழுகை நடத்த செல்லுவார். ஒரு பெண்மணி அவர் வீட்டு மாடியிலிருந்து நபிகள் நாயகத்தின் தலையிலே குப்பையை கொட்டுவார். இப்படி தினசரி இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவர் தலையிலே குப்பை கொட்டப்படவில்லை. உடனே தொழுகை முடித்துவிட்டு திரும்பி வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு தினசரி குப்பை கொட்டுகின்ற பெண் இன்று காணவில்லை என்று கேட்டபோது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னார். உடனே நபிகள் நாயகம் அந்த வீட்டுக்கு சென்று அந்த பெண்மணியினுடைய நோய் குணமாக துவா செய்துவிட்டு சென்றார். அதை போல பகைவர்களுக்கும் அருளக்கூடியவராக இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, உலகத்திலே இருக்கின்ற இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கட்டித்தழுவி அரவணைக்கிறார்கள் என்று சொன்னால் அவரா இஸ்லாமியர்களுக்கு எதிரி? இஸ்லாமியர்களை பொறுத்தவரை தமிழகத்திலே ஒரு எதிரி இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் கிடையாது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற திமுக இதுவரை 3 இஸ்லாமிய தலைவர்கள், ஒருவர் சமூக ஆர்வலர் ஜாகூர் அலி படுகொலை செய்யப்பட்டார், இன்னொருவர் ராணிப்பேட்டையை சார்ந்தவர் வாசிம் அக்ரம், அவர் செய்த குற்றம் போதைப் பொருட்கள் விற்கிறார்கள் என்பதை தட்டி கேட்டார், அவர் படுகொலை செய்யப்பட்டார். இன்னொருவர் வக்பு சொத்தை ஆட்டை போடுகிறார்கள் என்று தட்டி கேட்ட ஜாகீர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெற்று தமிழகத்திலே இஸ்லாமியர்களை படுகொலை செய்கின்ற திமுகவுக்கு இந்த கூட்டணி பாடம் புகட்டும். எல்லோருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.